Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மேகதாது கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு உதவியாகத்தான் இருக்கும். கர்நாடக துணை முதலமைச்சர் tksevakumar. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் நேர்த்திக் கடன் செலுத்த வந்த கர்நாடக துணை முதலமைச்சர் tksevakumar உலக நன்மை வேண்டி சக்கரத்தாழ்வார் சன்னதியில் மகா சுதர்சன யாகம் செய்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார். கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் tksevakumar ஒரு நாள் பயணமாக தமிழ்நாடு வருகை தந்தார். கும்பகோணத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பிரித்திங்கா தேவி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் ஹெலிகாப்டர் மூலம் வருகை தந்தார். காஞ்சிபுரம் வருகை தந்த கர்நாடக துணை முதலமைச்சர் tksevakumar உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோவிலில் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். கர்நாடக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு காஞ்சிபுரம் வருகை தந்து வரதராஜ பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டு வேண்டிக் கொண்ட நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்று துணை முதலமைச்சராக பதவி வகித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் நேர்த்திக் கடனை செலுத்தும் விதமாக கோவிலுக்கு வருகை தந்து சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் கோபூஜை செய்து மகா சுதர்சன யாகம் மேற்கொண்டு நேர்த்திக் கடனை செலுத்தி சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன். அது அப்படி வந்து நின்னோடனே போயிடுறோம். வந்து நின்னோடனே போயிடுறேன் நான்.
நமஸ்காரம் சமர்ப்பயாமி.